Morning எல்லாத்துக்கும். இன்னைக்கு வந்து தர்ஷ்குட்டிக்கு ஸ்கூலு. நீங்கள் ஆக்சுவலி டியூஸ்டே. இது என்னன்னு பார்க்காதீங்க, பருக்கு வந்து மருந்து வச்சுருக்கேன். பால் இப்போ தான் குடிக்க ஆரம்பிக்கிறேன். சொல்லலாம் தர்ஷன். யார் இந்த பையன்? ஹாய் சார் அந்த பையனுக்கு. ம் பாலை குடி, பால் குடிச்சிட்டு வரட்டும் தம்பி. நைட் ரொம்ப குளிருது.
காலையில் இப்போ தான் நானும் தர்சன் ரெண்டு பேரும் எழுந்திரிச்சோம். இப்போ தான் டீ வந்துச்சு, டீ குடிச்சாச்சு. டீ நீ போடலையோ?
ஏன்
சரி ஓகே, குடிச்சாச்சு.
நேற்று சாயங்காலம் தான் நான் போட்டேன்.
தம்பி அதான் நல்லா இருந்துச்சு. தம்பி வந்து இப்போ தான் எந்திக்கிறான்.
ம்
பால் கொடுத்து தான் எந்திக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரே அழுக. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோவில் வந்து தம்பியோட வீடியோ நீங்கள் இப்போ போடுறதே கிடையாது, வார வாரம் கரெக்டாக வீடியோ போடுவீங்க, இப்போ ஏன் போட மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாங்களா.
அவன் வயிறு நிறைஞ்சா தான்
தான் இன்னைக்கு உங்களுக்காண்டி தம்பியோட வீடியோ எடுக்கணும். தம்பி இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாரு. பாருங்க நீங்களும் இந்த வீடியோ இன்னும் அது மாறலை எதுவுமே, இன்னமும் அப்படியே தான் இருக்குது.
பாருங்க.
ஆமாம்
ஆனால் சமத்து பிள்ளை, வண்டியில் ஏறினதும் சமத்தாயிட்டேன் தங்கம்.
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து அப்படியே தம்பி ஸ்கூலில் வர்றது, நான் அருள் வந்து என்னப்பா
ஸ்கூலுக்குள்ளே அழாமல் போயிடும். என்னடி தங்கம்? ஏய் அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேளு. சமத்து பிள்ளை ஸ்கூலுக்கு அழாமல் போயிடும்.
அப்படியாடி?
ஏன்?
ஓகேடி தங்கண்டி. நீங்கள் வந்து அருள் வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுறேன் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க தெரியுமா? அதுக்குள்ள வீடியோவும் கண்டிப்பாக வந்துடும். இந்த வீடியோவில் சொல்கிறோம், கண்டிப்பாக பாருங்கள் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
ஆ
ஒரு ஒரு மாதமாக புரோஜனமாக போயிருக்காங்க சொல்லப்போனால்.
ஆ
என்ன அருள்?
இனிமே வரமாட்டேன், அவ்வளோதான்.
ஏன்
வெயிட் லாஸ் பண்ணிட்டேன், வரமாட்டேன்.
கிழிச்சிருவே உன்னைய. சரி நம்ம போ,
இல்லை இல்லை நான் வரமாட்டேன் இனிமே. இன்னையிலேருந்து நான் வரல.
ஏன்
வரலாமா?
நீ இவ்வளோ ஆட போகணும், நீ ஒரு ஆள்.
நான் வரமாட்டேன். எனக்கு சில உடம்பு பிர பிரச்சனை, உடம்பு உபாதைகள்லாம் ஏற்படுது.
ஸோ எல்லாமே ஓகே. ம் உனக்கு ஆகும்.
அதனால நான் வரலை, நான் வரமாட்டேன், நான் போக மாட்டேன். ஐ நான் போக மாட்டேன் ஸ்கூலுக்கு அப்படிதான் அழுவேன். மூடி இருக்கும், மூடி போடணும்.
சரி அப்படியே இன்னும் வந்து நாங்கள் எல்லாம் தம்பி நாங்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அடுத்து வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கி தம்பிக்கு என்ன சாப்பாடுங்கிறது இன்னும் ஒரு பிளானே இல்லாமல் இருக்கீங்க.
இல்லை இல்லை அம்மா கிண்டி வச்சுட்டாங்க.
சரி ஓகே, குட் பாய்.
இப்போ ஒரு தெம்பு வந்துடும் பால் குடிச்சோன்னே என் பையனுக்கு. அது எப்போதுமே அப்படி தான்.
அவனுக்கு பால் தான் என்னது?
Energy drink.
Energy boost is the secret of my energy.
Hi சொல்லு தர்ஷா. ஹாய். தெரியுதா பால் குடிச்சோன்னே ஒரு different.
And Homework பண்ண.
ஹோம்ஒர்க் பண்ணுறியாப்பா? ஒன்று பண்ணாமல் இருக்கு, பண்ணுறியா? தூங்குறான் தூங்குறான் பாரு, நடிக்கிறான் பாரு, நடிக்கிறான் பாரு, நடிக்கிறான் பாரு, நடிக்கிறான் பாரு.
இந்த வீக் ஃபுல்லாக தர்ஷனுக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆப்ஷன் ஒன் என்னது?
அனிமல்ஸ்.
அனிமலா? இந்த இந்த வீக் ஃபுல்லாக உங்கள் ஸ்கூலில் என்ன சொல்லி தருவாங்க உனக்கு?
இல்ல
அனிமல்ஸ், வைல்ட் அனிமல்ஸ்.
அப்பா
என்னடி தங்கம்?
ஸ்கூல்ல யானைக்கு
ஸ்கூலு ஸ்கூல்ல
யானை இருக்கு. அழகி பத்து
சிரிக்காதடா, கண்ணு வச்சிட போறாங்க. ஏன்டா நீ ஒருத்தன்
கிட்டார். இது என்னது? இது என்னது? ஓகே, இது என்னது? கூஸ். இது என்னது? கிரேப்ஸ். இது என்னது? ஆ சரி, ஓகேம்மா. இது என்னதுமா? கிரேப்ஸ், கோஸ்ட்.
தமிழ்ல சொல்லாத, இங்கிலீஷ்ல என்ன?
சரி, இது என்ன அனிமல்?
சரி பூச்சாண்டியா
இது என்ன அனிமல்?
புதுசு வாங்கியிருக்கு தெரியுமா தெரியாதா?
எட்டு முக்கால்
சரி வாங்கி தரேன், புதுசு வாங்கி
ஓ
தாத்தா வாங்கி தரும்.
தாத்தான மாடு வாங்கி தந்தேன்.
அதான் திரும்பி தாத்தா தான் வாங்கி தரும்.
அப்பா வாங்கி தரேன்.
அடுத்து அப்பா வாங்கி தரணுமா?
அப்பா தான் இல்லை, அந்த ஊருக்கு போகும்ல, அந்த ஊருக்கு அக்கா வீட்டுக்கு, அப்போ அங்கே வாங்கிக்கிறோன்னே. அக்கா கீழமங்கலத்தில் களத்து தரகர்ல அவர்கிட்ட சொல்லி வாங்கிக்கிறோன்னே, வாங்கிக்கோண்ணே.
ஆ ஆ ஆ உன் சட்டையை போட்டு டவுசரை போடணும் அடுத்து.
மாட்டிட்டேன்.
ஷிட்,
என்னடா அங்க யாரா இருக்கா?
சும்மா பாப்பா.
எதில்?
ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சொல்லு, மூக்குக்குள்ள கை விடக்கூடாது, ஆய் பழக்கங்கள். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம்.
தேவை பார்த்தேன். காய் காய் எட்டு வந்துச்சு.
ஆ யாருக்கு?
இல்ல வீடு பார்த்தேன்.
ஆ வீடியோ பார்த்தியா?
ஆமா, காய் எட்டு வந்துச்சு.
சரி
பாப்பா பாப்பா இருந்துச்சு, மாமா இருந்துச்சு, ஏத்தி எட்டு வந்துச்சு.
சரிம்மா. ம் ஆ சரிடி தங்கம்,
மாமா தொட்டே ஆ எட்டு வந்துச்சு.
பாய் சொல்லு. நாங்கள் ஸ்கூல் கிளம்புறேன்னு சொல்லு.
கூலு கிளம்புறேன் பாய்.
கிளம்பியாச்சு, பாய்.
இது பண்ணிட்டேன்.
போட்டு வச்சாச்சு.
ஒரு சாத்துல.
ஒத்து வருஷம்.
சரி, ஓகே,
அம்மா
பாய், நானும் School போயிட்டு வரேன், பாய்.
லவ் you.
ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு எங்கே வந்திருக்கோம்
பின்னாடி கிளார் அடிக்குன்னு பார்க்காதீங்க, லைட்டு இருக்குது அங்கே.
இங்கிட்டு திரும்பி அப்புறம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஸ்கூல் விட்டுட்டு தினமும் இப்போ ஒரு ரெண்டு ஒரு மாதம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஆ இப்போ ஓகே, பர்ஃபெக்டா.
இப்போ அடுத்த மாதம் ரெண்டாவது மாதம் பத்து நாள் பத்து நாள் இருக்குமா?
இதோட ரெண்டாவது மாதம்
ஸோ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அருளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு குறைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
பதினெட்டு நாள்டா.
ஸோ குறைக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இங்கே வந்து விளையாட கிரவுண்டை பாருங்க.
இது பேர் கிரவுண்டா, ஸ்டேடியம், ஷெட்டில்.
ஆமாம், சரி, ரெகுலராக வந்து இங்கே நானும் அருளும் காலையில் எங்களுக்கும் ஒரு டைம், தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு இதுக்குன்னு எங்களுக்கும் டைம் வாங்கி காலையில் திறந்து வைக்க சொல்லுவோம்.
ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு முக்கால் மணி நேரம் விளாடுவோம்.
முக்கால் மணி நேரம் கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் விளையாடுவோம், சூப்பராக விளையாடுவோம். அதுக்கப்புறம் முடியாது, அருளாலே முடியாது, என்னாலே முடியாது, டயர்டாயிரும், ரொம்ப கை வலிக்கின்றோம்.
ஆ என்னால் சுத்தமாக முடியாது.
அதெல்லாம் அப்புறம் நாங்கள் கிளம்பிடுவோம். காலையில் இது பண்ணுறது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் சூப்பர். அருள் வந்து உண்மையிலே சேஞ்ச், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சொல்கிறது சேஞ்சா நமக்கு தெரியல, ஆனால் பட் எல்லாரும் சொல்கிறது எல்லாமே ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு தெரில, எனக்கு தெரியல, எனக்கு
ரொம்ப குறையல, ஒரு பத்து பர்சன்டேஜ் குறைஞ்ச மாதிரி தோணுது.
தெரியல. ஒரு வருஷம் தொடர்ந்து விளாண்டா வேணா குறையும்.
ஆமாம், ஒன் மந்த்து ஃபுல்லாக வந்து பக்கா விளாண்டுருக்கு. இப்போ சேஞ்ச் தெரியுது, விளாடும் போது எல்லாமே தெரியுது. ரெண்டாவது விளாடவே தெரியாது அருளுக்கு. உனக்கு இங்கே பொழக்கிறேன், என்னையும் பொழக்கிறேன் அந்த மாதிரி நான் விளாடுவேன், நான் ஸ்கூல்லேருந்தே விளாடுவேன்.
நான் இங்கே வந்து விளாடுறேன்.
நிறைய பேர் கேட்டது இதுதான், என்னன்னா அருளக்கா வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி தெரியுது, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க தெரியுமா, இதுதான் அது. ஸோ அவளுக்கு என்னோட ரேட்டு கூட உள்ள பேட்டு நான் பட் இதே கூட நான் இந்த மாதிரி பேட்லாம் வாங்கி இந்த மாதிரி வந்து விளாண்டா இதுக்கு ஃபீஸ் தனியாக கட்டணும்.
ஆமாம், பிகினர்ஸ் பேட்டு தாங்க.
ஸோ இதுக்கு கிரவுண்டுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இரநூறுவா கட்டுறேன், ரெண்டு பேருக்கு டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. ஸோ இந்த மாதிரி காலையில் விளாடுறது மட்டும் டைம் அந்த மாதிரி விளாண்டுட்டு இருக்கோம். பார்ப்போம், நல்லபடியாக போயிட்டு இருக்கு. கோர்ட்டில் விளையா.
சரி, விளையாண்டு முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்கோம்.
ஆமாம்,
மீன் மீன் வாங்க வந்திருக்காரு லட்சு. இங்கே
இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோம் நீயும் நூடுல்ஸ் கிண்டி ஹெல்த்து புட்டு சாப்பிட்றாருல, ஹெல்த்து புட்டு
எனக்கு பிடிக்கும். ப்ளீஸ்.
விளாண்ட கலப்பை பற்றியில் மூஞ்சில் எப்படி இருக்குன்னு திரும்ப. நாங்கள் இப்போ தான் விளாண்டு வந்தோம். மீனெல்லாம் வாங்கிட்டு வர வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து மீன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு மீன் சாப்பிட்டு, அதனால் இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வர சொன்னாங்க மாமா, அதனால் வாங்கிட்டு வந்தோம்.
மீன். நாளைக்கு என்ன நாள்?
நாளைக்கு கல்யாணம் இருபதாம் தேதி,
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நாள்.
மறந்துட்டியா?
ஆமாம் ஆமாம், மறக்கிற மாதிரியா செய்கை செஞ்சுருக்கோம்.
போ.
சரிதான்.
நாம நீ நிச்சயதார்த்த நாள், பொன்னழைப்பு நிச்சயதார்த்தம்
ஆமாம், காலைல வந்துட்டு இருந்தோம் வண்டியில், நேரம் கிளம்பி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம்.
வந்துட்டு இருக்கீங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியல, எனக்கே ஞாபகம் இல்லை. ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன், ஓடி ஆடிட்டு இருப்பேன்
தம்பி வந்து ஸ்கூல் வந்து அவனுக்கு ரிட்டன் எப்போனா ரெண்டரை மணிக்கு.
நான். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் டே வரைக்கும் மட்டும்தான்.
ஆமாம், ரெண்டரை ம ரெண்டரை மணிக்கு தான் அவனை கூப்பிட போகணும். ஸோ அதனால அவனுக்கு இன்னைக்கு லஞ்சு வீடியோவே நீ எடுத்தியானே தெரியல, எடுத்திருக்க மாட்டேன். என்ன இல்லை எடுத்தியா?
ம் ம்
லஞ்ச் எடுத்தியா தம்பியா? என்ன சாப்பாடு? எதுவுமே எடுக்கல, ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். நீ சாப்பாடு வந்து என்னென்னா உருளை உருளைக்கிழங்கு சாதம் வச்சு விட்டோம்.
விளையாட போறதுனால அப்படியே மறந்தாச்சு.
அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ் வச்சு விட்டோம். அப்புறம் வந்து ப பழம், தர்பூசணி பழம், அந்த பழம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பிக்கு.
நீ தான் வச்சு விட்ட ஸ்நாக்ஸ்.
அதை வச்சு அனுப்பிச்சி விட்டாச்சு ஸ்கூலுக்கு. ரெண்டரை மணி நேரங்கும் போது மூணு பாக்ஸு கொடுத்து விட்ருக்கோம் சாப்பிட்றதுக்காண்டி. சாப்பாடு காலையிலையும் சாப்பிட்டான், அது பிரச்சனை கிடையாது. காலையில் இப்போ சாப்பிட்றனால விளாண்டுக்கிட்டே அப்படியே சாப்பிட்டாப்புல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. தம்பியை ரெண்டரைக்கு தான் போய் கூப்பிட போவேன். அடுத்து வந்து என்னென்னா இப்போ வந்து சேரீ, அருளோட சேரீயை நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்காங்களே, அந்த சேரீ எல்லாம் பேக்கிங் பண்ண போகிறோம்.
ஸோ இன்னும் ஒரு ரெண்டு சாரீ வந்து மத்தியானம் வருது, தச்சு முடிச்சுட்டு தச்சு வாங்கிட்டு வருவாங்க வரும்போது.
அப்படியா? ஆமாம், அந்த சேரீ நேற்று போட்ட வீடியோ நல்ல ரெஸ்பான்ஸு, சூப்பர். மெசேஜ் பண்ண எல்லாருமே ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் வாங்கலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேர் வச்சாலும் வாங்கலை, மற்ற எல்லாருமே வாங்கிட்டீங்க. அந்த ஸ்டோன் பூனம் சரி, ஸ்டோன் வச்சு சரி. ஸோ நீங்கள் எல்லாமே பேக்கிங், நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் இரு, சேரீ எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருவோம்.
எஸ், அது என்ன சாரின்னு சொல்லி இது காட்டிடுவோம்டா குட்டிமா.
பேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த சேரீ தான்.
இந்தா
இந்த வீடியோவில் தெரியுதா? ஒழுங்காக தெரியல.
இருங்க,
நான் சேரீயை காட்டுவோம். ஆ
இந்த சேலை உங்களுக்கு காட்டுறோம்.
நான் இரு, நான் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுவேன்ல, அதை பாருங்கள்.
ஆமா.
அதே மாதிரி ஸ்பேஸ் சில்க்கு கோல்டன் கலர் சேரீ நிறைய பேர் கேட்டீங்க, ஸ்டாக் அவுட்னு சொல்லியிருந்தோம். சேரீ இறக்கியாச்சு. இன்ஸ்டாலையும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் ட்ராப் பண்ணி கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம் இந்த தடவை. இனிமேல் வர மெசேஜ் எல்லாருக்குமே ரேட்டு கம்மி பண்ணி தான் கொடுக்க போகிறோம். யாராக இருந்தாலும் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள்.
ம்
இப்போதான் வந்து சேரீ எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் நேற்று நைட்டு ஆர்டர் போட்டவங்களுக்கு இன்றைக்கி கொரியர் பண்ண போகிறோம்.
இதுதான் நான் கெட்டின கலர். ஸோ நான் கெட்டின கலர் தான் மோஸ்ட்லி நிறைய பேர் வாங்குனீங்க. பட் ஆனால் நான் கெட்டின கலரை விட இந்த ப்ளூ கலர் உண்மைக்குமே சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
இந்த ப்ளூ கலர்
ப்ளூ கலர் மட்டும் இல்லை, கிரீன் கலர் இருக்கு. வேற என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குடா?
வேற வந்து எலுமிச்சை அனில், அது என்ன கலரு?
எலுமிச்சையா, லெமனா?
Lemon colour.
இது வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம், இந்த இப்போ கூட மெசேஜில் அனுப்பியிருந்தேன். இந்த கலர் இதுதான் அதிகமாக அருள் கட்டின சாரி.
ஆ இங்கே பாருங்க, ரோஸ் கலர் இருக்கு, ஸ்கை ப்ளூ இருக்கு, ஒயலட் கலர் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா லெமன் லெமன் எல்லோ இருக்கு, டார்க் ரோஸ் இருக்கு, டார்க் ப்ளூ இருக்கு.
அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற கலர் தான் அந்த கலரு, ஸ்கை ப்ளூ டார்க் இருக்கு.
இது ஓகேவா? ஸ்கை ப்ளூ இது, இதுலயே டார்க் ப்ளூ இருக்கு. ஸோ அதனால நீங்க நான் கெட்டின கலர் மட்டும் பார்த்து வாங்காதீங்க, வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் அந்த மாதிரி தான் நீங்க வாங்குங்க, பிரச்சனை இல்லை.
இது நேற்று வீடியோ போட்டதுக்கப்புறம் ஆர்டர் எடுத்தது அஞ்சு மணிக்கு அப்புறம், அஞ்சு மணிக்குள்ளே எடுத்தது.
நேற்று போட்ட ஆர்டருக்கு மட்டும்தான் இன்னைக்கு டிஸ்பேட்ச், இன்னைக்கு போட்ட ஆர்டருக்கு வந்து நாளைக்கு டிஸ்பேட்ச் தான்.
ஆமாம், நாளைக்கு டிஸ்பேட்ச். ஏன்னா போய் போய் எடுத்துகிட்டு வர முடியல என்னால், அதனால தான். இப்போ கடையில் ஒன்று க நான் கடைக்கு போனேன்ல, அப்போ ஒரு ஆர்டர் வந்துச்சு.
அப்பயே வாங்கிட்டியா?
ஆமாம். ஸோ ரொம்ப லோ ப்ரைஸ் இருக்கனால எல்லாருமே அருள் கட்டின கலரே எல்லாருமே வாங்கியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் நம்மக்கிட்ட ஆர்டர் போடுறவங்களுக்கு.
எஸ்.
இப்போ இன்னைக்கு கொரியர் போட்டால்
ஆனா சாரி வந்து உங்களுக்கு உண்மையுமே சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும்.
இன்னைக்கு கொரியர் போட்டால் நாளைக்கு வந்துடும்.
அதுக்கு நாங்க கேரண்டி. எஸ்
இன்னைக்கு கொரியர் போட்டால் நாளைக்கு நாலு நாள் வந்துடும். எஸ்டி கொரியரில் தான் போடும், உங்களுக்கு ஸ்பீடாகவே கொரியர்லாம் வந்துடும்.
எஸ். அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு சாரி வரப்போகுது. ஸோ அந்த ரெண்டு சாரி, அதுல வந்து ஒரு சாரி வந்து நான் வந்து தேரோட்டத்துக்கு கட்டினேன் தெரியுமா, அதே சேம் மாடல், பட் ஆனால் ரெட் கலர்ல.
கலர் வேறு.
அது வந்து அந்த சாரி வந்து நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க.
நாளைக்கு கட்டுறியாது.
ஸோ அதனால நாளைக்கு வந்து நான் என்னோட கல்யாண சாரி வேற இருக்கு ஒரு சேலை.
சரி சரி, நீ பேசுறது நிப்பாட்டி. இதெல்லாம் எப்படி ஆர்டர் போடுறது, நான் எங்கே போய் கேட்குறது?
நம்பர்லாம் ஆல்ரெடி நான் கீழே டிஸ்பிளே பண்ணி வச்சிருப்பேன் உங்களுக்கு.
சரி, அந்த நம்பரில் போய் என்ன பண்ணணும்?
அதுல வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலே போதும் அவங்க.
அண்ட் வித் பிளவுஸோட, அதெல்லாம் நிறைய பேர் கேட்பீங்க.
ஆமாம், வித்து ப்ளவுஸ்.
வித் பிளவுஸோட தான் ரன்னிங் பிளவுஸ் வரும். ரன்னிங் பிளவுஸ்னால் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் என்னோட நான் கெட்டியிருந்த சாரியில் பார்த்தாலே தெரியும். பிளவுஸ் வந்து ஒரு மாதிரி பூ மாட பூ மாடலில் இருக்கும். அண்ட் வந்து சேலை வந்து ஒரு மாதிரி பூ மாடலில் இருக்கும்.
இது ரோசாப்பு, ஃபுல்லாகவே ரோசாப்பு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடும். நிறைய பேர் அக்கா நீங்கள் வியர் பண்ண பிளவுஸோட மாடல் காட்டுங்கன்னு கேட்குறீங்க. அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுன்ட்டு ஸ்டிச் பண்ணுறவங்க பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பிளெயினாக வச்சு நீங்கள் தைக்கிறதா இருந்தாலும் ஆ ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, இன்ஸ்டால கேட்டிருந்தாங்க அவங்க.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆறு சரி ஓகே. இது இந்த சாரீ உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டால் கலர்ஸ் நிறையா இருக்குது, நிறைய ஸ்டாக் இருக்குது, எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
நிறைய இருக்கு. ம் அப்புறம் ஸ்பேஸ் சில்க் saree, space silk saree இருக்கு நம்ம கிட்ட அவைலபிளா.
எல்லா மாடல்லையும் இருக்குது.
ஸோ வேணுங்கிறவங்க வாங்குங்க.
சரி ஓகே, நான் எனக்கு எனக்கு பேக்கிங் வேலை இருக்குது.
நீங்க கொரியர் பேக்கிங் போடுங்க.
பாய்.
நான் கொஞ்ச நேரம் படுத்துங்க போறேன்.
ம்
இந்தாங்க, இப்பதான் சாப்பிட்டோம். நல்லபடியாக சுவையாக காரமாக மீன் குழம்பு.
ஃபோன் வருது. இதே இப்போ வந்து தம்பியை போய் கூப்பிட போகிறேன். மணி ஒன்றரை தான் ஆகுது, ஆனால் ரெண்டரைக்கு. ஸோ மொபைல் கொஞ்சம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, ஒன் ப்ளஸ்ஸு. அதை மாற்ற கொடுக்க கொடுத்துருந்தேன்.
அருளுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் திரும்ப ஃபோன் வரப்போகுது கல்யாண நாளைக்கு.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து என்னோட நம்மளோட மொதல் கல்யாண நாளுக்கு நீ வாங்கி கொடுத்த ஃபோன்டா அது.
பரவாயில்ல, இத்தனை வருஷம்.
இன்னும் வருஷம் இருக்கு பாரு. அதை தான் நானும் யோசித்தேன்.
ஆனால் நல்ல சூப்பராக இருக்குது cell. One plus one plus தான்.
One plus one plus தான்.
சரி, நான் போயிட்டு அதை வாங்கிட்டு அப்படியே தம்பியை கூப்பிட்டு வர ரெண்டரைக்கே இருந்து ரொம்ப டைம் இருக்குது.
அப்போ கொஞ்ச நேரம் படுத்து உட்காந்துட்டு போ.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம் சரியா? சரி, அதனால தம்பியை போய் கூப்பிட்டுட்டு தம்பி என்ன பண்ணுறான், ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கிறத வீடியோ எடுக்கிறேன் பாருங்க.
ஆ பார்க்குறாங்க. கணவர் எனக்கு வாங்கி கொடுத்த ஊஞ்சலை நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். சந்தோஷமாக இருக்கிறது. நல்லா இருக்கு. தோழியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆடியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே.
ஏய் போதும் போதும் போதும்னு. ஐயோ போன்
சொல்லுலச்சு, தொட்டில் மேலே யாரு?
என் மகன்
ஏய் நான் தான்டா தொட்டில்ல. இப்ப யார் தொட்டில் ஆடுறா? தொட்டில் மேலே முத்து மாலை. என் புருஷன் குட்டியானம்மா. சரி நல்லா இருக்கு. அப்படியே தொட்டில சாஞ்சி தூங்குறதுக்கு சூப்பரா இருக்கும். லட்சு நாளைக்கு கல்யாண நாளைக்கு என்னடா ஸ்பெஷல் நமக்கு?
என்ன ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கோயிலுக்கு போகிறோம்?
பக்கத்தில்
பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம். திருமலை கோயிலா, இளஞ்சி குமரர் கோயிலா, ஆய்க்குடி கோயிலான்னு தெரியல. அப்படியே தொட்டில் ஆடாடியே சுகமாக தூக்கம்.
ஏ டேய் போதும்டா.
ஆ ம் ஆ எங்க நீ? டேய் இங்க பாருடா. டேய் பட்டு, நாளைக்கு கல்யாண நாள். உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு ஒண்ணு
உனக்கு சாப்பாடு என்ன வேணும் சமைச்சு தரேன்.
சாப்பாடா இன்னைக்கு தான் நல்லா சமைச்சு சூப்பரா இருக்கு. மீன் குழம்பு.
அம்மா சமைச்சா நான் உ- உனக்கு சமைச்சு தரேன்.
நாளைக்கு
வெஜிடேரியன் சொல்லு, நான்வெஜ் வேண்டாம். வெஜ் ஏதாவது சொல்லா.
வெஜிடேரியன்.
பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
ஏய் சரி ஓகே, அவனுக்கு வேலை இருக்குது, பொண்டாட்டியை கண்டுக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை.
எனக்கு வேலை இருக்கு, போதும்
த்ரெட்டிங் கூட நான் பண்ணல என் கல்யாண நாளுக்கு. சரி நில வைக்கும் போது மொத்தமாக பண்ணிக்கலாம். ம் எப்படி இருந்தாலும் அழகு தாண்டி நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன்.
போதும் போதும். ஸோ தர்ஷன் இப்போ தான் கூப்பிட்டு வந்தேன்.
அது
தர்ஷன் இன்னைக்கு ஒரே டான்ஸ். ஹாய் சொல்கிறா.
ஐ
ஹாய், கேமரா எங்கே இருக்கு போ. வீட்டுக்கு போமா.
அம்மா அப்
ஸ்கூலில் வந்து இப்போ தான் கூட்டிகிட்டு போகிறேன். ஸ்கூலில் வந்து இப்போ தான் கூட்டிகிட்டு போகிறேன். தர்ஷன் எல்லாருக்கும் அவா கொடு.
அவ்வா அப்பா
எனக்கு கொடுக்க சொல்ல. ம் லேட்டாக வந்தேன்னா அப்போ சீக்கிரம் வந்துட்டேனா?
அப் ஆ ஆ அவ்வா ம்
அன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேனா? இந்த முதல்ல அவா கொடுத்துரு, இப்போ கொடு. ம் போமா. வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை சர்ப்ரைஸ் பண்ணுவோமா?
ம்
சரி ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம்.
ம்.
ஸோ இப்போ தான் தம்பியை கூப்பிட்டு வந்தேன். அவர் வந்தோடனே தூங்க போயிட்டார். ஏன்னா மணி ரெண்டரை மணி, ரெண்டு மணியா மூணு மணி ஆக போகுது.
மூணுடா
இன்றைக்கி லேட்டாக தான் விட்டாங்க. நான் போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். ஸோ செல்லெல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே வெயிட் பண்ணும்போது தன் தம்பி டான்ஸ் ஆடிக்கிருந்தான். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் டேக்கு வந்து அது ஏதோ ஒரு ஈவெண்ட் மாதிரி அவனுக்கு என்ன டான்ஸு போல இருக்குது.
டான்ஸா? அவன் ஏய் அவன் சொன்னான் இன்னைக்கு காலையில எப்படி தெரியுமா தெரியல, நான் சொல்றேன் இங்க பாருந்த
எப்பறம் ஆடுற? ஆ அந்த மாதிரி தான் ஆடிக்கிருந்தான். அப்புறம் ஏன் சரி
இன்னைக்கா இது, அப்புறம் வேற ஏதோ சொன்னான் இப்படி இப்படின்னா நல்லா சொன்னான் தம்பி.
அந்த மாதிரி தான் ஆடினா. நான் பார்த்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா டீச்சர்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தனால வீடியோ எடுக்க முடியல.
அப்படிங்களா?
அவங்களையும் ஆமாம், அவங்க ப்ரைவேசி எதுவும் நம்ம கெடுக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால தான். சூப்பராக ஆடினா தம்பி.
நானும் வரேன்டா லட்சு, ஒரு நாள் கூப்பிடு நாளைக்கு.
சரி நாளைக்கு போ வேணா பாரு, சரிங்களா?
ம் பார்க்க ஆசையா
ஸோ இன்னைக்கு vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வீடியோ போடணும். அதுக்காண்டி நம்ம இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது.
எடிட் பண்ணணும், வீடியோ போடணும்.
இதுவே லென்த்து நிறையா இருக்குது.
சேலை வந்து உங்களுக்கு வந்து என்னோட சேனலில் வந்து சேலை வீடியோ தனியாக போடலான் இருக்கேன்.
ம்
நம்ம low budget saree, space silk சாரியாக இருக்கட்டும், இன்னைக்கு கட்டின சாரியாக இருக்கட்டும், நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கிற சாரீ எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோவாக போடுறோம் ஒரு சே நம்மளுக்கு.
சரி ஓகே. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்களா?
அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களோட எல்லை கப்பல்ஸ் லெக்சரல் பாய்.
ஏலிய கப்பிள்ஸ் லெக்சரல் பாய்.
நாளைக்கு வந்து vlog வருது, மிஸ் பண்ணா பாருங்க. என்ன vlogனா எங்களோட நாலாவது வருஷம் கல்யாண நாள் வருது, மிஸ் பண்ணாம பாருங்க.
கல்யாண நாள் விலாகு விலாக் நாளைக்கு பாருங்கள். ஓகேங்களா? பாய்.